Welcome to C2 Brothers Lifestyle Vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு புது விதமான குழம்பு பார்க்க போகிறோங்க. அதாவது செட்டிநாடு ஸ்பெஷல் குழம்பு, மண்டின்னு சொல்லுவாங்கங்க. அரிசி கிளையிற தண்ணியில் வைக்கிறது உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்துங்க. காய் நம்ம கத்திரிக்காய், வாழைக்காய், அப்புறம் மொச்சை வந்து முத நாளே ஊற போட்டு நம்ம அடுத்த நாள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறதுல என்னென்ன காய் போடுறோம் அப்படின்னா பாருங்கள், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு 5-6 நறுக்கி உரித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா தான் காரம் இதுக்கு. பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சங்க. அதோட கத்திரி வத்தல், அவரை வத்தல் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டில் அவரை வத்தல் நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். அவரை வத்தலுங்கிறது அவரைக்காய் நிறைய நம்ம வாங்கும்போது வத்தல் போட்டு வைக்கிறோம் பாருங்கள். உப்பு போட்டு அவிச்சு அதை வெயிலில் காய வச்சு வைக்கிற வத்தல். இப்போ இதை நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணியை இருத்துட்டு வத்தலை மட்டும்தான் நம்ம மண்டியில் போட போகிறோம். அதுக்கு தேவையான புளி ஊறுது பாருங்கள். அரிசி கொஞ்சமாக எங்களுக்கு தேவையான அளவு இப்போ நான் சாதம் செய்ய போகிறேன். அதில் உள்ள தண்ணி மட்டும்தான் நான் இப்போ ஊற்ற போகிறேன் பாருங்கள். இப்போ அரிசிக்கு வந்து தண்ணியில் ஊறிட்டுருக்கு. இப்போ இந்த தண்ணியை மட்டும்தான் இதோட சேர்த்து நான் வடிகட்டி ஊற்றுவேன். இப்போ நம்ம தாளிப்போம் வாங்க. இதை பாருங்கள், தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டேன் பாருங்கள். இதை பாருங்கள், இப்போ நம்ம எல்லாம் எடுத்து வச்சுருக்க எல்லாம் இதில் போடணுங்க. இதை பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இது வதங்கின உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதையும் போட்டுடலாம். கத்திரிக்காய் வாழைக்காய் அதுவும் நம்ம போடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் வாழைக்காயெல்லாம் இல்லை, அதனால் உருளைக்கிழங்கும் இந்த அவரை வத்தலும் போட்டு வச்சுருக்கேன். எதுவுமே இல்லைனாலும் சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டே நம்ம அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் மண்டி வைக்கலாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதுவும் வதங்கட்டும். வதங்கினோன்னா தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தான் அரிசி களைஞ்ச மண்டி நம்ம ஊற்றணும். இப்போ வதங்கட்டுங்க. இதை பாருங்கள், இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி விட்டுருக்கேன். இந்த காய் சித்தை வெந்ததுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு நம்ம அரிசி கிளஞ்சி வச்சுருக்க தண்ணியை அதில் ஊற்றணுங்க. லாஸ்ட்டாக தான் உப்பு போடணும். இது இடுப்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்துங்க. இந்த அரிசி களைஞ்ச தண்ணி வச்சு நம்ம சமைக்கிறது, ரசம் வைக்கலாங்க, அந்த மாதிரி செய்கிறது ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இதை பாருங்கள், புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி குழம்பு சூப்பராக கொதிக்குது பாருங்கள். அதாவது மண்டிங்க.
இப்போ கொதிச்ச உடனே நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். புளியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ புளியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம அரிசி கிளஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தண்ணி இதில் விட்டுறணுங்க. விட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கவும் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுறணுங்க. போட்டுட்டு தாங்க இறக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நமக்கு தேவையான அளவு உப்பு நான் போடுறேன். 2 நிமிஷம் கொதி வந்தோடனே இறக்கி ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நான் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், சூப்பரான அரிசி களைஞ்ச தண்ணி விட்டு வச்ச மண்டி ரெடிங்க. நீங்கள் இன்னும் இட்லிக்கெல்லாம் போடும்போது நிறைய அரிசி நம்ம எடுக்கிறோம்ல, அப்போம்போது களைஞ்சிங்கன்னா இன்னும் மண்டி நல்லா நல்லா கொல கொலன்னு கெட்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வைக்கிற அரிசி மட்டும் எடுத்ததுனால கொஞ்சம் மண்டி தண்ணியாக இருக்குங்க. ஆனால் வந்து இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. மண்டி இப்படி தாங்க வைக்கணும். இது வந்து செட்டிநாட்டில் ஸ்பெஷலுங்க. கத்திரி வத்தல் எல்லா வத்தலும் போட்டு வைக்கிறதுங்க. காய் இல்லாத நேரத்தில் இது நம்ம செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடு சூப்பராக சாப்பிட்லாங்க.